வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் முனைவர் தராசு ஷ்யாம் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
நம்முடைய இந்திய ஒன்றிய பிரதமர் அவர்கள் இரண்டு நாள் பயணமாக தமிழ்நாடு வருகிறார். கிட்டத்தட்ட நான்காயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்டங்கள் நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார் அப்படின்லாம் போடுறாங்க. இன்னொரு பக்கம் கங்கை கொண்ட சோழபுரம் அங்க போகக்கூடியது, அதுல அவரை நரேந்திர சோழன்கிற அளவுக்கெல்லாம் பேசக்கூடியதையும் பார்க்க முடிகிறது. இதை தாண்டி அரசியல் சந்திப்புகள் அப்படிங்கிறது தான் முக்கியத்துவம் பெறுகிறது. ஏற்கனவே பர்மிஷன் வாங்கியதாக இபிஎஸ் சொல்லப்படுகிறது. பாக்கியம்னு கேட்டு ஓபிஎஸ் நம்ம கதவு திறக்குமான்னு பார்த்துக்கிட்டு இருக்காரு. இந்த பொலிட்டிக்கல் டெவலப்மெண்ட்ஸ் பிரதமருடைய வருகை எப்படி பாக்குறீங்க சார்?
நரேந்திர சோழன் அந்த பாடல் காட்சி வந்து ரொம்ப சுவாரஸ்யமா இருந்தது. ஆனா அடிப்படையில சோழ மன்னர்கள் வந்து கங்கையை வெற்றி கொண்டவர்கள் தானே, அது என்ன எப்படியான பொருத்தம்னு எனக்கு புரியல. சோழ மன்னர்கள் கங்கை கடாரம், கங்கை கொண்டான் கடாரம் கொண்டான்ங்கிறது தான் கங்கை கொண்ட சோழபுரம் தானே அதுக்கு பேரு. அப்படின்னா வடக்கை வெற்றி கொண்டவன் அப்படித்தானே அது பொருள் போடும். அப்போ வந்து எப்படி வந்து சோழன் அனாலஜி எப்படி பொருந்துங்கிறது எனக்கு கொஞ்சம் உண்மையிலேயே புரியலை. இந்த டைம்ல வந்து மூணு மாதத்துக்கு முன்னாடி கிட்டத்தட்ட மார்ச் மாதம் எல்முருகன் பேசின படக்காட்சி இன்னைக்கு சுற்று சுற்று கூடப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு மும்மொழி திட்டம் தான் என்று உறுதியாக சொல்றாரு. பிஜேபி ஆட்சிக்கு வரும்போது மும்மொழி திட்டம் தான். பிஜேபினா இப்போ பிஜேபி அதிமுக ஆட்சிக்கு வரும்போது அதே கொள்கையில தான் இருக்காங்கன்னு தான் நம்ம எடுத்துக்கிடணும். இப்போ சுற்றுக்கிடுவதோட நோக்கம் என்ன? கங்கை கொண்ட சோழபுரம், தமிழின் பெருமை, தமிழின உணர்வு, இதுக்கெல்லாம் வந்து நேர மாறாக இருக்கிற வடக்கு அப்படிதான். இன்னைக்கு தமிழிசை சவுந்தரராஜன் கட்டுரை வந்து ஆங்கில கட்டுரை இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையில பெரிய அளவுக்கு வந்திருந்தது. அதாவது பிரதமரோட கங்கை கொண்ட சோழபுரம் வருகையை வந்து சிலாகித்து அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது இதெல்லாம் இப்போ ரொம்ப வத்தாவசலித்தனமான பழைய கொள்கை, அதெல்லாம் இப்போ மாறி இருக்கு, அது பிரதமரோட வருகை அதை தான் உணர்த்துது என்று கிட்டத்தட்ட தமிழ்நாடு நேரடியாகவே வந்து வலதுசாரி கொள்கைகளுக்கு ஆதரவாக மாறிவிட்டது. அது போக போக வந்து தேர்தல் முடிவுகளில் தெரிய வரும். ஸ்டாலின் ஆட்சியை அகற்ற வேண்டும், அதெல்லாம் எதிர்கட்சியோட உரிமைங்க, நம்ம அதில் குறை சொல்ல முடியாது. ஆனால் ஃபவுண்டேஷனல் பிரின்சிபிள்ஸ்ன்னு ஒன்று இருக்குல்ல, ஒரு மாநிலம் அமைக்கப்பட்ட பிறகு மொழிவாரி மாநிலத்துக்கு பிறகு எஞ்சிய பகுதி தான் இன்றைய தமிழ்நாடு. அப்போ நாங்கள் ஸ்கூல் டேஸில் படிக்கும்போது மெட்ராஸ் ஸ்டேட் தான். பதினாலு மாநிலங்கள் தான் மொத்தமே இந்தியாவில். அதில் ஒன்று வந்து மதராஸ் மாகாணம். அறுபத்தேழு வரைக்கும் அது மெட்ராஸ் ஸ்டேட் தான், state of Madras, Madras state தான்.
தமிழ்நாடு அப்புறம் அண்ணாவோட தமிழ்நாடு பெயர் மாற்ற தீர்மானம் அப்புறம் நிறைவேற்றப்பட்டது. அதுக்கு பிறகுதான் வந்து தமிழ்நாடு. அப்போ அறுபத்தி ஏழுல இருந்து தான் நீங்க வந்து தமிழ்நாடு பாலிடிக்ஸோட ஃபவுண்டேஷனல் பிரின்சிபல்ஸ் அப்பதான் பார்க்க முடியுங்க. அது வரைக்கும் சுதந்திர போராட்டம், சுதந்திர போராட்ட காலத்தோட நீட்சி, அப்புறம் வந்து காங்கிரஸ் காலகட்டம், அப்போ பொது உடைமை கட்சியோட காலகட்டம். பொது உடைமை கட்சி காலகட்டத்திலையும் வந்து மாநில உரிமைகள், மொழி உரிமைகளுக்கு பொது உடைமை கட்சியை அது உலகளாவிய தத்துவம். இந்தியாவுக்குள்ள கூட வர மாட்டாங்க, அப்புறம் எங்க மாநிலத்துக்குள்ள வருவாங்க. அப்ப திமுக வந்து மாநில உணர்வு, திராவிட உணர்வு, இதுதான் இந்த திமுகவோட பாரம்பரியம். திராவிட இயக்கத்தோட பாரம்பரியமே அதுதான். திராவிட இயக்கத்தோட பாரம்பரியம் அதை நம்ம பார்க்கும்போது ஒரு சில விஷயங்கள் வந்து இங்க அடிப்படையிலானது. இப்போ உதாரணமாக இடஒதுக்கீடு. இடஒதுக்கீடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து இருக்கு. பிராமணர் அல்லாதோர் இடஒதுக்கீடு தான். தமிழிசை சவுந்தரராஜன் வந்து பிராமணர்கள், நான் பிராமின், வடக்க வடக்கத்தியர்கள், நான் வடக்கத்தியர்கள்னா தமிழ்நாட்டை வந்து பிரிவினைவாதம், பிரிவினை அரசியல் பண்ணி ஜெயிச்சிருக்காங்கிற அந்த குற்றச்சாட்டு அந்த கட்டுரையில் இருந்தது. ஆனால் பிராமணர் அல்லாதோர் இடஒதுக்கீடு முதல் முதல்ல இந்தியாவுக்கே பெரிய அளவுக்கு பெரிய அளவுக்கு கொண்டு வரப்பட்டது யாருன்னா சாகு மகாராஜ் காலம். சத்ரபதி சிவாஜியோட வம்சாவளி கோலாப்பூர், கோலாப்பூர் மராத்தி, இன்றைய மராத்தி சாம் இன்றைய மகாராஷ்டிராவோட அன்றைய மராத்தி சாம்ராஜ்யத்தோட ஒரு பகுதி. அவர் தான் வந்து பிராமணர் அல்லாதோருக்கு கொடுக்கணும், சமஸ்தான வேலைகளை கொடுக்கணும். அதுக்கு முன்னாடி மைசூர் கவர்மெண்ட் வேற அது கொடுத்தது. சமஸ்தான பணிகள், அதாவது அரசு பணிகள் பிராமணர் அல்லாதோருக்கு கொடுக்க வேண்டும். சாகு மகாராஜ் வந்து அந்த கெசட்டே போட்டிருக்காரு. அப்பெல்லாம் வந்து கோலாப்பூர் கெசட் அவங்களோட ஓன் கெசட்ஸ், அது இன்றைக்கும் கூட சர்க்குலேஷனுக்கு வருது. அந்த கெசட்ல பிராமணர் அல்லாதோர் அப்படிங்கிற அந்த அடைமொழியத்தான் வந்து இன்றைய மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள அன்றைய சமஸ்தான அரசர் பயன்படுத்தியிருக்காரு. அதுக்கு பிறகு அவரை சமாதானப்படுத்துறதுக்கு அபயங்கார் அப்படின்னு ஒருத்தரை அனுப்புவாங்க. அவர் ஒரு பிராமணர். பிராமணர்கள் வந்து இந்த கொள்கையை வந்து வலுப்பற்றால் நல்லது இல்லைன்னு அவங்க நினைச்சு அவரை சமாதானப்படுத்துறதுக்கு அபயங்காரை அனுப்பி, அபயங்காரை வந்து மகாராஜா வந்து தன்னோட குதிரை லாயத்தை கூட்டு போகும்போது குதிரை லாயத்துல எல்லா விலங்குகளும் வந்து குதிரைகளும் வந்து அதை அதுக்கு ஒரு முகமூடி மாதிரி மாட்டி அதுக்குள்ள உணவு போட்டு அதை பொறுமையா சாப்பிட்டுக்கிட்டே இருக்குங்க. இங்க பாத்தீங்களா எல்லா உணவு சாப்பிட்டுட்டே இருக்கு, இப்ப பாருங்க அப்படின்னு சொல்லி எல்லா உணவையும் வந்து ஒரு பெரிய விரிப்புல வந்து கொட்டி குதிரைகளை அவுத்து விட சொல்றாரு ராஜா. குதிரைகள்லாம் ஓடி வந்து போட்டி போட்டுட்டு சாப்பிடுதுங்க. வலுவான குதிரைகள் வந்து எல்லாத்தையும் சாப்பிடுறது, வலு குறைந்த குதிரைகள் வந்து சாப்பிடாமலே நின்றுது. இதுதான் நம்ம சமுதாயத்துல நடக்குது. மகாராஜ் சொல்றார், இதுதான் சமுதாயத்துல நடக்குது. வலு உள்ளவன் வந்து பிழைப்பான், வலுவற்றவர்கள் வந்து பிழைக்க மாட்டாங்க. இந்த வலுவற்றவர்களின் பாரம்பரியத்துல வர்றவங்களுக்கு நம்ம வாய்ப்பு கொடுக்கணுங்கிறதா இந்த கெசட்டோட நோக்கம்னு சொல்றாரு. அதான் இடஒதுக்கீடு ஒரு பிரின்சிபிள்.
இது தமிழ்நாடு வந்து பிராமணர் அல்லாத ஒரு இட ஒதுக்கீடு, தமிழ்நாடு வந்து பிரிவினைவாதம் பேசுது, இல்லைன்னா என்ன துவேஷம் காட்டுது, அது தவறான கொள்கை. அடிப்படை கொள்கை வந்து மனிதநேயம். இப்படியான ஒரு ஃபவுண்டேஷனல் பிரின்சிபல் உள்ள ஒரு மாநிலம், அடிப்படை உணர்வுகள் இதெல்லாம். கூட்டணி வந்து கொள்கை தேவையில்லை, வசதிக்கேற்ப கூட்டணி அதெல்லாம் சரிதான். ஆனால் ஃபவுண்டேஷனல் பிரின்சிபல்ஸ்ல காம்ப்ரமைஸ் பண்ண முடியாதுல்ல. அப்போ மும்மொழி கொள்கை தான் அதுக்கு பெரிய ஆதரவு இருக்கு அப்படின்னு முருகன் மூணு மாசத்துக்கு முன்னாடி பேசினாண்டா, ஆறு மாசத்துக்கு முன்னாடி பேசினாண்ட, பிரதமர் வரும்போது அதை எடுத்து வந்து அதை எடுத்து பொதுமக்கள் கவனத்துக்கு மீண்டும் நினைவூட்டுவதற்கு கொண்டு போவாங்கல்ல. அப்படின்னா கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு பிரதமர் வர்றதுல கங்கையை வெற்றி கொண்ட தமிழர் அப்படித்தானே அது பொருள்படும்.
கண்டிப்பாக சார், அந்த வரலாறுகள் அவருக்கு சொல்லப்பட்டதா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. எல்முருகன் அதுல வைக்கக்கூடிய அனலாகி அது வைரல் ஆகும்போது ஏன் இப்ப வந்ததா நினைக்கப்பட்டதுன்னா, திமுக ஆட்சி அப்புறப்படுத்தப்பட்டதும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதும் நடைபெற்றுவிடும் அப்படின்னா திமுகவை தவிர யார் வந்தாலும் எங்க பிராக்சியாக அல்லது நாங்க பங்கு செலுத்துவோங்கிற அர்த்தத்துலதான் அது இன்னமும் அந்த விவாத பொருள்ல இருக்கு. இப்ப பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாடு எலெக்ஷன் சார்ந்த கால்ஸை எடுப்பாரா? ஏன்னா அமித்ஷா தான் இப்ப இந்தியாவின் முகமாக இருக்கிறார், பிரதமர் சர்வதேச முகமாக இருக்கிறாருங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. அப்படி பேசினா என்ன மாதிரியான விஷயங்கள் அல்லது அப்பீல்ஸ் கொடுக்கப்படும் சார் அதிமுக தரப்புல?
அதிமுக தரப்பு ரொம்ப சிரமப்படுங்க. சிம்பிள் ரீசன் என்ன, இந்த ஃபவுண்டேஷனல் பிரின்சிபல்ஸ்ல எம்ஜிஆரும் காம்ப்ரமைஸ் பண்ணதே கிடையாது. சட்டமன்றத்திலே அவர் சொன்னதுதான். ஐந்து விஷயங்கள் வந்து திமுகவும் அண்ணா திமுகவும் இரட்டை குழல் துப்பாக்கி தான், அதுல இது ஒண்ணு. அப்போ அடிப்படை மாநிலத்தோட அடிப்படை உணர்வுகள், அடிப்படை கொள்கைகள், எதன் வழியாக இந்த மாநிலம் அமைந்ததோ அதன் வழியான குரல், இதுல வந்து பிரதமர் கால் எடுத்து பயனில்லை. என்ன காரணம்னா அது எதிர்மறை பொருளாக தான் கொள்ளப்படும். அது வாக்கு அரசியல்ல வந்து எதிர்வாக்கா தான் விழும். பிரதமர் வந்து கூட்டணி அரசு, பிஜேபி அதில் பங்கு பெறும், இப்படி அமித்ஷாவின் குரலை எதிரொலிப்பார் என்கிற ரீதியில பேசப்படுகிறது. எனக்கு அது சந்தேகம் தான். என்னன்னா நீங்க சொன்னபடி அமித்ஷா தான் தமிழ்நாடு தேர்தல் இன்சார்ஜ், அந்த ரேஞ்சில் அது போயிடுச்சு. ஸோ பிரதமர் வந்து அப்படியான கருத்துக்களை சொல்லுவார்னு எனக்கு தோணலை. அவரு சோழர்களின் பெருமை, கடல் கடந்து சோழ சாம்ராஜ்யம் இருந்தது, இதை மாதிரி தான் அவர் பேசுவார். வழக்கமாக அவருக்கு எழுதி கொடுக்குறவங்க அப்படித்தான் வந்து ஒரு கொடுக்குறாங்க. எல்லா மாநிலங்களையும் பார்த்தாலும் அந்த மாநில மாநிலத்தை பெருமைப்படுத்துகிற மாதிரி பேசுறது, அல்லது மாநிலத்தில் இருக்கிற வழிபாட்டு வழிபாட்டு கட்டுப்பாடுகள் அல்லது வழிபாட்டு உரிமைகள், வழிபாட்டு மரபுகள், இவற்றை வந்து பெருமைப்படுத்தி பேசுறது, இப்படிதான் அவர் வச்சிருக்கிறாரு. அப்போ சோழர்கள் சிவ வழிபாடு இதை பெருமைப்படுத்தி பேசுறதுல பிரதமருக்கு பெரிய அளவுக்கான அவருக்கு பெரிய கால் கிடையாது. ஆனா அதுல அடிப்படையான உணர்வு என்னன்னா, சோழர்கள் வந்து வடக்க வெற்றி கொண்டவர்கள் தான். இன்னும் சொல்ல போனால் வந்து கனக விசயர் தலைகளிலே கல்லை ஏற்றிங்கிறதா இங்க இருக்கிற பாடலே. அது சரித்திரத்துல இருக்கா இல்லையான்லாம் தெரியாது, ஆனா அதை நம்புறாங்க ஜனங்க. கண்ணகிக்கு சிலை எடுப்பதற்கு கனக விசயர்கள் தலையில வடபுலத்து மன்னர்களை வெற்றி கொண்டு அவர்கள் தலையில கல்லை எடுத்துட்டு கொண்டு வந்து இங்க கொண்டு வந்தாங்க. இமயத்துல இருந்து கல் எடுத்துட்டு வர முடியுமாங்கிறதுலாம் கேள்வி இல்லை. இந்த தமிழ்நாட்டு உணர்வுகள்லாம் அது இருக்கு, அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள் தான்.
அப்போ பிரதமர் கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு இறங்கி வர்றதுங்கிறது வட இந்தியர்களை தமிழர்கள் வெற்றி கொண்ட நிகழ்வாக தான் பார்க்கப்படும். அப்படித்தான் நான் அதை புரிஞ்சுக்கிறேன். இன்னொன்று, பிரதமரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொல்றபடி அவர் ஒரு இன்டர்நேஷ்னல் ஃபேஸாக தன்னை காட்டிக்கொள்ளத்தான் முயற்சி செய்கிறார், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. அப்போ லோக்கல் பாலிடிக்ஸ்குள்ளே வர வேண்டாம்னு அவர் நினைக்கலாம். அது போக இங்கே இருக்கிற பிரச்சனை கூட்டணி கட்சி, கூட்டணி கட்சியில் ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறது. பிரம்மாண்டமான கூட்டணி கட்சி அதிமுக, அதிமுகவில் ஒற்றுமை இல்லை. அப்போ ஓபிஎஸ் அவர்களை சந்திப்பதற்கான நேரம் இதெல்லாம் இது வரைக்கும் தெளிவாகலை. நம்ம பேசிகிட்டு இருக்க இந்த நிமிடம் வரைக்கும் தெளிவாகலை. ஓபிஎஸ்ஸை சந்திச்சாலும் சரியாக வராது, சந்திக்காட்டாலும் சரியாக வராதுங்கிற ஒரு நிலைமையில இருக்கு. ஓபிஎஸ்ஸே வந்து இப்போ போகிற போக பார்த்தா பிரதமர் சந்திக்காட்டாலும் பரவாயில்ல, நம்ம இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி விஜயோட கூட்டணி போயிடலான்னு அவர் நினைக்கிற மாதிரி தான் நான் புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா அதிமுக பிஜேபி கூட்டணியில ஓபிஎஸ் இணைந்தால் அதிமுகவின் ஒரு பகுதியாக தான் இணையணும். ஏன்னா அவர்கிட்ட கட்சி கிடையாது. அதிமுகவின் ஒரு பகுதினா ஒரு ஒரு அவருக்கு எந்த போஸ்டிங்குமே கிடையாது. அதிமுகவில் என்ன அவர் திருப்பி பழையபடி இரட்டை தலைமையை கொண்டு வர போறாங்களா? எல்லா வழக்குகளையும் வர வாபஸ் வாங்க சொல்லுவாங்க. அப்ப இனிமேல் ஃபர்தர் கிளைமும் கிடையாது. ஓபிஎஸ் அதிமுகவுக்கு வர்றதுல அவருக்கு பொலிட்டிக்கல் டிஸ்அட்வான்டேஜ் ரொம்ப ஜாஸ்தி. முன்னாள் முதலமைச்சர் அதிமுகவோட ஒரு பகுதியாகவே இருந்தார். இரட்டை தலைமையில ஒரு தலைமை, ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல ரெண்டு கையெழுத்து, அதுல ஒரு கையெழுத்து ஓபிஎஸ் கையெழுத்து. திருப்பி அதிமுகவுக்கு வந்து அவர் என்னவா வருவார்? எம்ஜிஆர் மாளிகையோட வாட்ச்மேனாவா என்னவா வருவார்? பிரதமர் தலையிட்டு இல்லை அவருக்கு ஒரு பெரிய பதவி கொடுங்க என்று சொல்ல முடியுமா? அவைத்தலைவர் பதவி கொடுக்க முடியுமா? அங்கே ஏற்கனவே இஸ்லாமிய இனத்தை சேர்ந்த ஒருவர் இருக்காரு. என்ன பதவி தர முடியும் அவருக்கு? வாய்ப்பு இல்லை. அப்போ அண்ணா சு தொண்டனா வரேன் தொண்டனா வரேன்னு சொல்றதெல்லாம் அது சும்மா சொல்றதுதாங்க. தொண்டனா எப்படி வர முடியும்? அப்புறம் டியூப்லைட் கட்டுவாரா ஓபிஎஸ் வந்து? தொண்டர்களோட அடிப்படை வேலை என்னங்க? மேடை அலங்காரம் செய்தல், பேனர் கட்டுதல், தலைவர்கள் வரும்போது வந்து முன்னாடி இருக்கிற வாகனத்துல தலைவர் வந்து கொண்டிருக்கிறார் வந்து கொண்டிருக்கிறார்னு சொல்லிட்டே போறது. இதெல்லாம் தாங்க நாங்களா தொண்டர்களா இருந்தவங்க செஞ்சோம். இதானே செய்ய முடியும் ஒரு தொண்டர் இருக்கிறவன். இல்லைன்னா முன்னாடி அந்த காலத்துலன்னா ரோட்டுக்கு நடுவுல தெருவுக்குள்ள வந்து குறுக்க கயிறு கட்டி அப்போ வஜ்ரம் இதெல்லாம் போட்டு பசையை காய்ச்சி கொடியை ஒட்டி பந்து மாதிரி சுருட்டி பொறுப்பாளர்கள்ட்ட கொடுக்கறது, இதெல்லாம் செய்வாரா ஓபிஎஸ்? தொண்டனா வருவோம் தொண்டனா வருவோம் சொல்ற அர்த்தம் இல்லை. ஓபிஎஸ் கூட இருக்கவங்களாம் தொண்டனா வர தயாரா இருக்காங்களா? தொண்டனா வாங்க அடுத்த தேர்தலெல்லாம் டிக்கெட்னு சொன்னா ஒருத்தநாடு வைத்திலிங்கம் தயாரா? அதிமுக சேர்ந்தா நமக்கு என்னென்ன கிடைக்கணும்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கால்குலேஷன் இருக்கும். அப்படி எதுக்கு இவங்களுக்கு கொடுக்கணுங்கிறது தானே எடப்பாடியோட பாயிண்ட். அதெல்லாம் வந்து அந்த பாயிண்ட்டுக்குள்ளே போக மாட்டேன்னு அவர் தெளிவாக சொல்றாரு. என்ன காரணம்னா கொடுக்க முடியாது, அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். அங்க வேற ஒருத்தர் வளர்ந்து வந்தாச்சு. அமமுகல இருந்து ஒருத்தர் வந்து அவரு இன்றைய தேதிக்கு தஞ்சாவூர் மாவட்டத்தோட ஒரு பகுதிக்கு அவர் மாவட்ட செயலாளராக இருக்காரு. சரி, எடப்பாடி பழனிசாமியோட ஒவ்வொரு விசிட்டும் சில மாவட்டங்கள்ல டூ குரோர் செலவுங்க. தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்ல ரெண்டு கோடி ரூபாய் செலவு.
அப்போ டூ குரோர் செலவு பண்ற ஒருத்தருக்கு ஒரு ஆம்பிஷன் இருக்கும்ல, அந்த ஆம்பிஷன் என்னவா இருக்கும்? தேர்தல் டைம்ல டிக்கெட்டாக தானே இருக்க முடியும். அப்போ தனக்காக ரெண்டு கோடி ரூபா செலவு பண்ண ஒருத்தரை வந்து கை விட்டுட்டு பிரதமர் சொல்லி ஓபிஎஸோட சேர்ந்து வர்ற ஒருத்தருக்கு டிக்கெட் கொடுப்பாரா எடப்பாடி பழனிசாமி? சேர்த்துக்கிட்டாலும் ஒன்றும் கிடையாதுங்க. அப்புறம் கடைசியில் தேர்தல் நேரத்தில் எதுவுமே இல்லைன்றுவாங்க. அதை விட பெட்டர் வந்து மாற்றணி காண்றது தான். திமுகவுக்கு போக முடியாது. அப்போ இயல்பான ஒரு மாற்றணிங்கிறது அவங்க வந்து தமிழக வெற்றி கழகத்தை தான் நினைப்பாங்க. அது வசதியாக கூட இருக்கும். சரி, டிடிவிக்கே வந்து அவர் தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்கேன் இருக்கேன்னு சொல்றாருங்க. நயினார் நாகேந்திரன்லாம் சொல்லிட்டாரு, கரெக்டு. நயினார் நாகேந்திரன் அனுப்புன லிஸ்டே தான் இன்னைய தேதி வரைக்கும் நிர்வாகிகள் பட்டியலே போடலைங்க. சரி, உண்மையிலே மாவட்ட தலைவரோட வேலையெல்லாம் முடிஞ்சு போச்சுங்க. இப்போ புதுசாக தேர்தல் டைம்ல மாவட்ட தலைவர்கள் வந்து பூத் கமிட்டியை சரிபார்த்தல், அவங்க உண்மையில இருக்காங்களா இல்லையான்னு வெரிஃபிகேஷன், இப்படி பயங்கர வேலை. அது செலவு பிடிச்சது. டெய்லி வெளியில காலை எடுத்து வச்சாலே பலாயிரக்கணக்கான ரூபா செலவு வேணும். அப்போ புதிய மாவட்ட தலைவர் வந்தாருன்னா நம்ம செலவு பண்ணுறது வேஸ்ட்னு பழைய ஆள் நினைக்கிறாரு. சரி, புதிய ஆளை போட்டுடலாம். மாவட்ட மாவட்ட தலைவரை போடுறதுக்கு முந்தி எல்லாமே அங்கே வந்து பிஜேபியில முதல்ல நம்பர் ஒன்று போட்டுறாங்க. மாநில தலைவரை போட்டாச்சு. மாநில தலைவர் பட்டியலை அனுப்பியாச்சு. இன்னைய தேதி வரைக்கும் பட்டியல் கிளியர் ஆகலை. பல காரணம் சொல்றாங்க. பிபி ரிசிக்னேஷனுங்க முடியலை, இப்படி பல காரணம் சொல்றாங்க. ஆனா கட்சி பணி சுணக்கமாயிரும்ல, சுணக்கம் ஆயிருச்சு. அப்போ இயல்பான விஷயம் இதுல என்ன வரும்? பிஜேபி அதிமுக கூட்டணியை நம்பி களத்துக்கு போ போவதை விட விஜய் கூட்டணியை நம்பி போகலாம், அதுல வந்து எங்கேயாவது வெற்றி வாய்ப்பு கிடைக்கும், விஜய்க்கு பத்து பர்சன்ட் ஓட்டு இருக்கு, இருபது பர்சன்ட் ஓட்டு இருக்குன்னு ஆள் ஆளுக்கு ஒரு கணக்கு சொல்றாங்க. அப்போ நமக்கு இவ்வளவு ஓட்டு இருக்கு, விஜயோட ஓட்டு பத்து பர்சன்ட் சேர்ந்தா நமக்கு வெற்றி வாய்ப்புன்னு ஒருத்தர் நாட்டுல ஒருத்தர் நினைப்பார்ல, தஞ்சாவூர்ல ஒருத்தர் நினைப்பார்ல. பேராவூர்ல முடிச்சிருக்காருங்க எடப்பாடி பழனிசாமி, ரைட்டுங்களா? எங்க சங்கம் கூட போய் அவரை பார்த்து மனுவெல்லாம் கொடுத்துச்சு. அதாவது ஈஸ்ட் கோஸ்ட் ஃபார்மர்ஸ் அசோசியேஷன், அது எல்லாரும் கொடுத்துருவாங்க. ஆனா அந்த சங்கம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல பல கட்சிகள் சேர்ந்தவங்க இருப்பாங்க. ஐம்பது பேர் எடப்பாடி பார்க்க போனா ஐம்பது ஓட்டு விழுங்கிறது கணக்கே கிடையாதுங்களே. ஆனா அது கூட்டமா தான் தெரியும். அது ஆக்சுவலா எல்லா சங்கங்களும் வந்து மனு கொடுக்குதுங்க, அடுத்த முதலமைச்சர்னு அவர் நினைக்கிறாங்க, அதனாலதான் மனு கொடுக்குறாங்கன்னு அதுக்கு ஒரு வியாக்கியானம் வேற வருது. அது அல்ல, யார் போனாலும் மனு கொடுப்பாங்க. ஏன்னா விவசாயிகள் பிரச்சனை காமன் பிரச்சனை. அது அதை தீர்த்து வைப்பதற்கு அரசியல் தலைவர்கள் அவங்கள தாண்டி வேற யார்கிட்ட மனு கொடுக்க. ஸோ அது வந்து அடுத்து வர இருக்கிற வெற்றியின் அறிகுறி இல்லை. அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களே இந்த நிலைமைனா மோடி சொல்லி ஓபிஎஸ் வந்து அதிமுக சேர்ந்து என்ன ஆகும்? சரி, ஓபிஎஸ்க்கு மட்டும் ஒரு டிக்கெட் கொடுக்கறதா வச்சிருவோம், ஓபிஎஸோட வர்றவங்களும் கொடுப்பாங்களா?
இதெல்லாம் பிராக்டிகல் ப்ராப்ளம், எல்லா தலைவர்களுக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அப்போ ஓபிஎஸ் என்ன நினைக்கிறாரு? பிரதமரை சந்திக்க நேரம் கேட்டேன், கொடுக்கவில்லை, பணக்கசப்போடு பிரிகிறேன், இல்லைன்னா என் வருத்தத்தை பதிவு செய்து விட்டு பிரிகிறேன். இப்படியான ஒரு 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 நாளைய தேதிக்கு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறதுக்கு இது வசதியா இருக்கும். அதை தாண்டி இதுல வேற என்ன இருக்கு?
பாப்போம் சார், ஒரு விரிவான உரையாடல். பிரதமருடைய இந்த பயணம் அது அரசியல் ரீதியாக என்ன மாதிரியான விஷயங்களுக்கு போக வாய்ப்பு இருக்கிறது, தத்துவார்த்த அந்த யுத்தம்ங்கிறதும் அடுத்த நிலைகளுக்கு எப்படி போகும் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத ரொம்ப விரிவா பேசியிருக்கிறீங்க. ரொம்ப சீக்கிரமாகவே தேர்தல் தொடங்கி இருந்தாலும் கூட இன்னும் அடுத்தடுத்து சுவாரஸ்யமான கட்டங்கள் வரும்னு எதிர்பார்க்கலாம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக நன்றி சார்.